Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல் தோழியுடைய சந்தேகத்துக்கு தான் நம்ம பதில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதாக நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்கு போயிடலாம். அடுத்ததாக வந்து தோழியுடைய ஆம் சுற்றளவில் வந்து முன் பக்கத்தில் லூஸ் வருதுன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதுக்கு தகுந்த இப்போ Measurement பொதுவான இந்த 40 சைஸ் அளவுக்கு வந்து ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து எப்படி மார்க் பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நமக்கு முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ப்ளவுஸை வந்து நம்ம மடித்து போட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் நம்ம வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணி மடித்து போட்டிருப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம வந்து ஃபீல் பண்ணிக்கலாம். இப்போ மடித்து போட்டதுக்கப்புறம் ஃபஸ்ட்டாக வந்து நம்ம என்ன அளவு மார்க் பண்ணுவோம்னு பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸுடைய ஹைட்டை தான் நம்ம வந்து மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா. ஃபஸ்ட்டு வந்து நம்ம கீழ்ப்பக்கத்தில் வந்து 1 இன்ச்சுக்கு வந்து மடித்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக, அதாவது சாதா ப்ளவுஸாக இருந்தது அப்படின்னா நம்ம வந்து 1 இன்ச்சை மடித்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக கிளாத் விடுவோம். இதே லைனிங் கிளாத் அப்படின்னா 1/2 இன்ச் அந்த மாதிரி ஸ்டிச்சிங்க்கு தகுந்த மாதிரி நம்ம கிளாத் விடுவோம் இல்லைங்களா. அந்த 1 இன்ச்சை ஃபஸ்ட்டு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து மடித்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ளவுஸுடைய பேக் சைடுடைய ஹைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 40 இன்ச்சு சைஸுக்கு வந்து 15.5 இன்ச் வருது இல்லைங்களா. இந்த 15.5 இன்ச் வந்து நம்ம ஃபுல் ஹைட்டுடைய லென்த்தை நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ ப்ளவுஸுடைய ஃபுல் லென்த் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 15.5 இன்ச் அப்படின்னு கணக்கு வச்சுக்கலாம். இதில் வந்து நம்ம ஸ்டிச்சிங்க்காக ஷோல்டர் பக்கத்தில் ஒரு 1/4 இன்ச் 1/2 இன்ச், அதுவும் வந்து உங்களுடைய ஆப்ஷன் தான். நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்டிச்சிங்க்கு எடுத்துக்குவீங்க அப்படிங்கிற அளவுகளை மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 1/4 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி நம்ம கிளாத்தாக இருந்தது அப்படின்னா மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா. இந்த மார்க்கிங்க்கு பிறகு ஷோல்டருடைய டோட்டல் லென்த் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 15.5 இன்ச் இருக்குது இல்லைங்களா. ஷார்ட்டாக வந்து நான் வந்து எஸ் அப்படின்ட்டு ஷோல்டருடைய லென்த் அப்படின்ட்டு SL அப்படின்னு நான் வந்து ஷார்ட்டாக குறிப்பிடுறேன். ஷோல்டருடைய டோட்டல் லென்த் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 15.5 இன்ச் அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த 15.5 இன்ச்சில் வந்து ஃபஸ்ட்டு மைனஸ் வந்து ஒரு 2 இன்ச் பண்ணுறோம். 2 இன்ச் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து மொத்தம் வந்து 13.5 இன்ச் வந்து ஷோல்டருடைய அளவு கிடைக்குது இல்லைங்களா. இந்த 13.5 இன்ச்சை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரெண்டால் டிவைடு பண்ணணும். ரெண்டால் நம்ம வகுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வர்ற ஆன்சர் வந்து 6.75 இன்ச் வருது. இதுதான் வந்து முழு ஷோல்டருடைய அளவாக நம்ம வந்து Measurement மார்க் பண்ணும்போது எடுத்துக்கிறோம். இப்போ இந்த 6.75 இன்ச் ஷோல்டருடைய அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார்னர்ல இருந்து ஷோல்டருடைய அகலம் எந்த அளவுக்கு வருதோ அந்த இடத்து வரைக்குமே வந்து நம்ம முழு ஷோல்டருடைய அளவாக 6.75 இன்ச்சுக்கு நம்ம வந்து கழுத்து பகுதியையும் ஷோல்டர் பகுதியையும் நம்ம சேர்த்து மொத்தம் வந்து இந்த 6.75 இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிறோம். இந்த 6.75 இன்ச்சில் வந்து ஆப்ஷன் தான். இப்போ ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3.25 இன்ச்சுக்கு கழுத்துடைய அகலத்தை கொடுப்பாங்க, 3.5 இன்ச்சுக்கு ஷோல்டருடைய அகலத்தை கொடுப்பாங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கழுத்துடைய அகலம் அதிகமாக வேணும் அப்படின்னா 3.5 இன்ச்சுக்கு கழுத்துடைய அகலத்தை கொடுத்துட்டு ஷோல்டருடைய அகலம் வந்து 3.25க்கு கொடுத்துக்கலாம். இது வந்து அவரவர் விருப்பம் தான். நான் வந்து 3.25 இன்ச்சுக்கு கழுத்துடைய அகலத்தை வந்து நான் வந்து மார்க் பண்ணுறேன். இந்த மாதிரி இந்த ஷோல்டருடைய அகலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு 3.5 இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணுறேன். இப்போ நமக்கு வந்து கரெக்டாக 6.75 இன்ச்சுக்கு ஃபுல் அளவு நமக்கு ஆயிருச்சு இல்லைங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கழுத்து பகுதியுடைய நீளம் வந்து கஸ்டமருக்கு வந்து எந்த அளவுக்கு பேக் சைடுடைய கழுத்துடைய நீளம் கேட்குறாங்களோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து பொதுவான அளவாக தான் பேக் நெக் வந்து 9.5 இன்ச் வச்சுருக்கேன் இல்லைங்களா? இப்போ இந்த 9.5 இன்ச்சுக்கு வந்து இந்த மாதிரி பேக் சைடுல இருந்து ஒரு வளைவு கொடுத்து இந்த கழுத்துடைய நீளம் வந்து 9.5 இன்ச் அப்படின்னு கணக்கு வச்சுக்கலாம். இப்போ 9.5 இன்ச்சுக்கு கழுத்துடைய வளைவை கொடுத்தாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதியுடைய நீளம் இருக்கு இல்லைங்களா? இந்த ஆம் பகுதியுடைய நீளம் வந்து நம்மளுடைய ஷோல்டருடைய முழு நீளம் இருக்கு இல்லைங்களா? அந்த அளவை தான் நம்ம வந்து குறிப்பிடணும். ஸ்டிச்சிங்க்கு 1/4 இன்ச்சு சேர்க்காம தான் நம்ம வந்து இந்த 6.75 இன்ச்சுக்கு சரியான ஒரு நேர்கோடை நம்ம வந்து போட்டுக்கிறோம். ஆம் பகுதியுடைய நீளம் வந்து முழு ஷோல்டருடைய இந்த 6.75 இன்ச்சை தான் நம்ம வந்து மார்க் பண்ணணும். முழு ஆம் பகுதியுடைய நீளம் வந்து இந்த 6.75 இன்ச்சு தான் நம்ம வந்து மார்க் பண்ணணும். இப்போ 6.75 இன்ச்சுக்கு மார்க் பண்ணினதுக்கு பிறகு இந்த மாதிரி நேராக ஒரு கோடு போட்டு விட்டுறலாம். இப்போ இந்த கோடு போட்டதுக்கு பிறகு நம்ம வந்து பாடி சுற்றளவை வந்து மார்க் பண்ணணும் இல்லைங்களா? அப்பர் செஸ்ட் வந்து 38 இன்ச் இருக்குது. சப்போஸ் நீங்கள் வந்து அப்பர் செஸ்ட்டை வந்து 4ஆக டிவைட் பண்ணீங்க அப்படின்னா, இப்போ அப்பர் செஸ்ட்டை வந்து ஷார்ட்டாக யூசி அப்படின்னு எழுதியிருக்கேன். 38 இன்ச் அப்படின்னா இந்த 38 இன்ச்சை வந்து 4ஆக நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து 9.5, 9.5 இன்ச் வந்து நமக்கு அளவு வருது. அப்பர் செஸ்ட்டை நம்ம வந்து நோட் பண்ணுறோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து 1/2 இன்ச் 1 இன்ச் வந்து நீங்கள் ஆட் பண்ண வேண்டியது வரும். நான் வந்து எப்போவுமே வந்து மிடில் செஸ்ட்டை தான் நான் வந்து சுற்றளவுக்கு மார்க் பண்ணுறேன். இப்போ மிடில் செஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட்டாக வந்து MC அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். மிடில் செஸ்ட் வந்து 40 இன்ச்சை வந்து 4ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து 10 இன்ச் வரும். இந்த 10 இன்ச்சை தான் நம்ம இந்த முதுகு பக்கத்துலேருந்து பாடி சுற்றளவுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணுறோம். இப்போ இந்த இடத்துல வந்து நமக்கு இந்த பாடி சுற்றளவு வந்து 10 இன்ச்சுக்கு நம்ம வந்து எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு 1/4 இன்ச் வந்து உடம்பு லூஸுக்காக நம்ம எடுக்கணும். ஒரு சைடில் 1/4 இன்ச் நம்ம எடுத்தோம் அப்படின்னா உடல் சுற்றளவு முழுவதும் 1 இன்ச் நமக்கு வந்துடும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா லூஸாகவும் இருக்காது, டைட்டாகவும் இருக்காது, கரெக்டான ஃபிட்டிங்கில் இருக்கும். அதனால சரியான அளவுலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு தான் நான் வந்து ஆட் பண்ணுவேன். இப்போ இந்த அளவை நம்ம மார்க் பண்ணினதுக்கு பிறகு தான் எக்ஸ்ட்ரா வந்து உள்துணி ஸ்டிச்சுக்காக 1/2 இன்ச், 1 இன்ச் அந்த மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு விருப்பப்படுறீங்களோ அந்த அளவு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடுப்புடைய சுற்றளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேஸ்ட் வந்து 34 இன்ச் இருக்கு இல்லைங்களா? வேஸ்ட் இடுப்பு சுற்றளவு வந்து 34 இன்ச் அப்படின்னா 34 இன்ச்சை வந்து 4ஆல் டிவைடு பண்ணணும் அப்படின்னா 8.5 இன்ச் நமக்கு வந்து சுற்றளவு வருது. இடுப்புடைய சுற்றளவு வந்து 8.5 இன்ச் இந்த இடத்துல வருது அப்படின்னா 8.5 இன்ச் இடுப்புடைய சுற்றளவு மார்க் பண்ணினதுக்கு பிறகு முதுகு பக்கத்தில் ஒரு டாட் பிடிப்போம் இல்லைங்களா, அந்த டாட்டுக்கு ஒரு 1 இன்ச் எக்ஸ்ட்ரா நம்ம மார்க் பண்ணிட்டு இதிலிருந்து உடல் சுற்றளவுக்கு உள்துணி வந்து டக்கு பிடிக்கிறதுக்காக ஒரு 2 இன்ச் நான் மார்க் பண்ணுறேன். இப்போ இந்த சரியான அளவுல இருந்து 2 இன்ச் உள்துணிக்காக இந்த மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து எக்ஸ்ட்ரா உள் ஸ்டிச்சுக்காக 2 இன்ச் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இந்த அளவுகளை மார்க் பண்ணதுக்கு பிறகு ஆம் பகுதியுடைய சுற்றளவு மார்க் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சென்டர் பக்கத்தில் வந்து ஒரு 1.5 இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணணும். இந்த சென்டர் பகுதியுடைய அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணினதுக்கு பிறகு இந்த 6.75 இன்ச்சில் சரிபாதியாக நீங்கள் வந்து டேப் வச்சு மார்க் பண்ணணும். சரிபாதியாக மார்க் பண்ணினதுக்கு பிறகு 1.5 இன்ச்சுக்கு மார்க்கிங் இருக்குது இல்லைங்களா, இந்த மார்க்கிங்க்கும் நம்ம வந்து சைடு ஸ்டிச்சு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இந்த அளவுக்கும் நம்ம வந்து சரியான வளைவை இந்த மாதிரி கொடுக்கணும். இப்போ வந்து 40 இன்ச்சு சைஸ் அப்படிங்கிறதுனால நான் வந்து இந்த கார்னரில் 1.5 இன்ச் கொடுக்குறேன். இதே வந்து அகலமான பாடி இருக்காங்க அப்படின்னா நம்ம வந்து 1/4 இன்ச் அதிகமாகவே இந்த இடத்துல நம்ம மார்க் பண்ண வேண்டியது வரும். இதே வந்து ஒரு சில பேர்த்துக்கு ஷோல்டர் வந்து அகலமாக இருக்கும், உடம்பு வந்து குறுகலாக இருக்கும், பஸ்ட் பகுதியெல்லாம் வந்து சிறுசாக இருக்குது அப்படின்னா நம்ம இந்த ஆம் பகுதி என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 இன்ச் வந்து உள்ளே தள்ளி தான் நம்ம வந்து மார்க் பண்ணோம். இப்போ 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறது வந்து குறுகலான உடல் வாகு இருக்குது, பஸ்ட் பகுதி வந்து சிறுசாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து இந்த இடத்துல 1.25 இன்ச்சுக்கு தான் மார்க் பண்ணணும். இது வந்து அவரவர் உடல் பருமனை பார்த்து தான் நம்ம வந்து கணக்கிடணும். இது பொதுவான அளவு அப்படிங்கிறதுனால நான் வந்து 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். ஷோல்டர்லேருந்து இந்த சுற்றளவு வந்து நமக்கு கரெக்டாக ஆம் பகுதியுடைய ரவுண்டு வந்து நமக்கு 18.5 இன்ச் இருக்குது இல்லைங்களா? இந்த 18.5 இன்ச்சை ரெண்டால் டிவைட் பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து 9.25 இன்ச்சு இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவு வருது. இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து 9.25 இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணணும். இதில் வந்து ஏன் நமக்கு வந்து முன் பக்கத்தில் இந்த ஆம் பகுதி வந்து தூக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற பிரச்சனை வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த உடல் சுற்றளவு நீங்கள் மார்க் பண்ணுறீங்க இல்லைங்களா? இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, அப்பர் செஸ்டில் நீங்கள் வந்து Measurement எடுக்கிறீங்க அப்படிங்கும்போது 1 இன்ச் நீங்கள் லூஸ் கொடுக்க வேண்டியது வரும். மிடில் செஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து Measurement எடுக்கிறீங்க அப்படிங்கும்போது 1/4 இன்ச்சுக்கு நீங்கள் Measurement பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இதில் வந்து நீங்கள் எந்த அளவு எடுத்து Measurement பண்ணுறீங்கிறது எனக்கு தெரியாது. நீங்கள் இந்த மாதிரி மிடில் செஸ்ட்டில் இருக்கிற அளவு எடுத்து பண்ணுறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். அப்பர் செஸ்ட்டுடைய அளவு எடுக்கிறீங்க அப்படிங்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து லூஸாக வர்றதுக்கும் கிளாத் வந்து தூக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து ஷோல்டருடைய அளவு வந்து உங்களுக்கு வந்து இப்போ 15.5 இன்ச்சுக்கு கம்மியாக தான் இருக்குது, 15 இன்ச்சு 14 இன்ச்சு அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டருடைய அளவை வந்து 1 இன்ச்சு கம்மி பண்ணிக்கிங்க. இந்த ஷோல்டருடைய அகலம் வந்து நமக்கு உடல் தோற்றத்தை விட அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது நமக்கு வந்து இந்த ஆம் பகுதியிலிருந்து வர்ற கிளாத்தே என்ன ஆகும்னு பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக தான் இருக்கும். இது வந்து என்ன ஆகும்னா நமக்கு ஷோல்டர் பக்கத்தில் கரெக்டாக கச்சிதமாக இருக்காமல் 1 இன்ச்சு 3/4 இன்ச் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளாத் வந்து தூக்கிட்டு இருக்கும். நீங்கள் இனிமேல் வந்து கட் பண்ணும்போது சப்போஸ் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் கட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி Measurement எடுத்து கட் பண்ணும்போது உங்களுக்கு இந்த பிரச்சனை வருது அப்படிங்கும்போது அடுத்த தடவை நீங்கள் கிளாத் போட்டு கட் பண்ணும்போது ஷோல்டருடைய அளவு வந்து ஒரு 1 இன்ச் நீங்கள் வந்து கம்மி பண்ணிடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த உடல் சுற்றளவு வருது இல்லைங்களா, அந்த உடல் சுற்றளவு வர்றதை செக் பண்ணிக்கிங்க சரியான அளவில் இருக்கான்ட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து 1/2 இன்ச் 1 இன்ச் வந்து கம்மி பண்ணணும். அடுத்ததாக என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சென்டர் பக்கத்துடைய வளைவு நம்ம தர்றோம் இல்லைங்களா, இந்த அளவு வந்து நீங்கள் ஷோல்டரை கம்மி பண்ணும்போதே நமக்கு வந்து உள்வாங்கி வந்துடும். சப்போஸ் உங்களுக்கு ஷோல்டர் வந்து இதே அளவு தான் கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த சென்டரில் நம்ம 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அந்த அளவை வந்து ஒரு 1/4 இன்ச் 1/2 இன்ச்சுக்கு வந்து கம்மி பண்ணிடுங்க. அப்படி கம்மி பண்ணும்போது நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் வந்து சரியான அளவில் நமக்கு வந்துடும். அப்போ துணி வந்து உங்களுக்கு தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இல்லாமல் கச்சிதமான ஆம் பகுதி வந்து அமைஞ்சிரும். இப்போ இந்த அளவுகள்லாம் முடிச்சதுக்கு பிறகு இந்த ஷோல்டருடைய சென்டர் பக்கத்துக்கு நேராக வந்து நம்ம வந்து டாட் பிடிப்பு இல்லைங்களா, முதுகு பக்கத்துக்கு அந்த டாட்டுக்கு உண்டான அளவுகளை வந்து நம்ம இந்த இடத்துல மார்க் பண்ணிடலாம். இவ்வளோதாங்க 40 இன்ச்சு சைஸுக்கு வந்து Measurement நம்ம எடுக்கிற அளவு. இந்த வீடியோவில் வந்து ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.